Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைய வேத வார்த்தை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாருங்க, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எப்பேற்பட்ட துக்கம் உங்களுக்கு இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்க எதிர்காலத்தை குறித்து துக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை குறித்து துக்கத்தோடு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? அல்லது ஏதோ ஒரு அற்புதத்துக்காக நீங்க ரொம்ப நாள் காத்திருந்து நடக்காததுனால துக்கத்தோடு என்னை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வாதமா வைப்பார். உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வாதமா வைப்பார். உங்களுடைய வியாதி மாறும், உங்க கடன் பிரச்சனை மாறும், உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.